நேஷனல் தேர்தல் வரப்போகுது கூட்டணி அமைக்கணும் அப்ப பரபரப்பா இயங்கணும் அதை பேசணும் அதனால உடனே வரியல உண்மையை கண்டறியறது என்ன கண்டறிய என்ன கண்டறிய ஒரு நியாயத்தை பேசுங்க இப்போ இப்ப நான் ஒரு நிகழ்ச்சிக்கு வந்திருக்கேன் இந்த நிகழ்ச்சி நான் வரலன்னா நிகழ்ச்சி இருக்குமா ஒரு கேள்வி நீங்க எல்லாம் சொல்லுங்க கூடவில் நான் வர்றதான நிகழ்ச்சி நான் வரலைன்னா இந்த நிகழ்ச்சி இருக்குமா இப்ப நான் வரலைன்னா அந்த கூட்டம் நடக்குமா நான் வரலைன்னா இந்த நெரிசல் ஏற்படுமா நான் வரலைன்னா இந்த மரணம் நிகழுமா அப்ப என்னுடைய வருகையால நிகழ்ந்த மரணம் தான் அது அப்படின்னா முதல் காரணம் யாரு நீங்க தான் பதில் சொல்லுங்களேன் அக்காச்சியோட தலைவர் எந்த பொறுப்புமே யாருக்கலையே நான் ஒரு காரணம் அதுக்காக வருந்துறேன் என் அன்பு மக்கள் என்னை மன்னிச்சு கொள்ளுங்க இந்த மரணம் ரொம்ப வழி தூய்ந்ததா இருக்கு இந்த சிறு குழந்தைகளுடைய மரணத்தில தாங்க முடியல நான் வருந்துறேன் இனி வரும் காலங்கள்ல இது போல நடக்காம நம்ம ஒரு நடக்காது நடந்துச்சு அரசுதான் பொறுப்பே இருக்கணும் எங்களுக்கு சின்ன இடத்த குடுத்தாங்க நீங்க எழுதி கொடுத்த இடத்துல இந்த இடம் இருந்ததா இல்லையா நீங்க எழுதி இடம் கேட்டீங்கல்ல அதுல இந்த இடம் இருந்ததா இல்லையா இருந்தது நீங்க எழுதி கொடுத்த இடத்துல இது ஒரு இடம் அவங்க சொல்றது மற்ற இடங்கள்லாம் இன்னும் ரொம்ப குறுகலா இருக்கும் அங்க எரிபொருள் வங்கி இருந்துச்சு ஒரு ஆற்று இது இருந்துச்சு அது ரொம்ப தான் இதுல கொடுத்தோங்கிறாங்க அதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி எதிர்கட்சி தலைவர் அங்க கூட்டம் அங்க நடத்தினால இந்த இடம் வாய்ப்பா இருக்குன்னு கொடுத்தோம்னு சொல்றாங்க அப்படின்னா நீங்க என்ன சொல்லிருக்கணும் இந்த இடம் ரொம்ப சின்ன இடம் நான் வரமாட்டேன்னு சொல்லி மறுத்திருக்கணும் வந்தவொன்னே தம்பி பேசுறாரு காவல்துறை அதிகாரிகளுக்கு நன்றி அவங்க பத்திரமா இங்கே ஒன்னா சேர்த்தாங்க அப்படின்னு அப்புறம் அந்த காவல்துறை மேலே சாவு விழுந்தவொன்னே பழியப்படுறது இப்படி இதான் ஒரு நிலைப்பாட்டில் நிற்கணும் அப்போ இது என்னால் நடந்தது அந்த சாவு அதுக்கு பொறுப்பு நான் ஏற்று வருந்திடணும் அதோட முற்றாயிரும்